நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு டைமே செட் ஆகல. ஆனால் நான் எப்படி சாப்பாடு செஞ்சேன்றது உங்களுக்கு நல்லா காட்டணும்னு நினச்சேன். முளைக்கட்டின சிறுதானியத்தில் மிச்சம் இருந்ததை இன்னைக்கு நான் வந்து கஞ்சியாக போட போறேங்க. ஏன்னா வந்து இதுக்கு மேலே விட முடியாது. ஏற்கனவே நல்லா இது முளைச்சு போயிருச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அதனால எல்லாத்தையும் கிளியராக போட்டு மிக்சியில் வந்து நான் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்க போகிறேங்க. கேழ்வரகு மாவுல கஞ்சி காய்ச்சினோன்னா நல்லா திக்காக வருது. ஆனால் இந்த மாதிரி அரைச்சி நம்ம செய்கிறப்போ என்னதான் நம்ம வந்து தண்ணி கம்மியாக வச்சாலும் எனக்கு தெரிஞ்சு தண்ணியாகவே தாங்க வருது. இப்போ இந்த தண்ணியை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. தண்ணி கொதிக்கிற நேரம் நம்ம பாத்திரத்தெல்லாம் கழுவிடலான்னு இருக்கேன். இன்னைக்கு நான் புதன்கிழமை இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன்னா இதை செவ்வாய்க்கிழமை நடந்ததை தாங்க நான் வீடியோவாக எடுத்து நான் இப்போ வச்சு உங்களுக்கு எடிட் பண்ணிட்டு நான் இதை காட்டுறேன். இது வந்து மண்டே பாத்திரம், அதனால தான் வந்துட்டு நான் காலையில் நைட்டு விளக்க முடியலன்றதுனால காலையில் விளக்குறேன். பாருங்க, இந்த மாவை வந்து நல்லா அரைச்சி வச்சிருந்தேன்ல மிக்சி ஜாரில், அது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கொதிக்க விடுறேங்க. பாருங்க, கஞ்சி ரெடி ஆயிருச்சு. இதை வந்து காலையிலைக்கு பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்றேன். பாருங்க, சின்ன பையன்கிட்ட அந்த கஞ்சியெல்லாம் கொஞ்சம் ஆற்றி வையுமா, நான் வந்து அடுத்த வேலையை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை விளக்குறதுக்காக போயிட்டேன். பாத்திரத்தெல்லாம் விளக்கி முடிச்சுட்டேங்க. இப்போ கஞ்சியை நானும் குடிச்சிட்டேன். சின்ன பையன் குடிச்சிட்டு இருக்கான். ஆனா பெரிய பையன் வந்து படிச்சிட்டு இருக்கிறதுனால ஒரு 10 நிமிஷத்துல குடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிட்டு இருந்தான். சரின்னு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இங்க பாருங்க, ஆவின்ல ப்ளூ கலர் பால் வந்து வாங்கி நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க. சின்ன பையனுக்கு டியூஸ்டே மட்டும் பால்ல கலந்து இந்த மருந்தை வந்து கொடுக்கணும். அதனாலதான் சின்ன பையனுக்கு பெரிய டம்ளர்ல பால் ஊத்திட்டேன். பெரிய பையனுக்கு சின்ன டம்ளர்ல பால் ஊத்திட்டேங்க. ரெண்டு பேருக்கும் கரெக்டா இருந்தது அந்த அரை லிட்டர். அதுக்கப்புறம் வந்துட்டு இதை ஆத்தணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணேன், எனக்கு டைம் செட் ஆகல. தண்ணி வந்து பாத்திரத்துல பிடிச்சி அதை வந்து வச்சேங்க. இந்த மாதிரி வச்சா சளி பிடிக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். ஆனா எனக்கு ரொம்ப டைம் ஆயிருச்சு. அதனால ஓரளவுக்கு ரொம்ப மைல்டான ஒரு ஹீட்ல இருக்கிற மாதிரி நான் வச்சு எடுத்துட்டேங்க. பப்பாளி பழத்தை வந்து பாதியை கட் பண்ணி சின்ன பையனுக்கு ஸ்நாக்ஸுக்காக வச்சுட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சேன். பாருங்க, இது ரெண்டையும் நல்லா ஆத்தி எடுத்துட்டேன். பெரிய பையனுக்கு பாலை குடிக்கிறதுக்காக கொடுத்துட்டேன். சின்ன பையனுக்கு அந்த மருந்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொடுக்க போறேங்க. பாருங்க, இதை பாலில் கலந்து தாங்க கொடுக்கணும்னு சொன்னாங்க, தண்ணியில கலந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனாலதான் பால் வந்து வாங்கி எப்பவுமே இதை செய்ய வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு ஒரு மைனஸ் என்னன்னா, அந்த லிவர் மருந்தை நான் லேட்டாக தான் கொடுக்குற மாதிரி ஆகும்னு நினைக்கிறேன். லிவர் மருந்து கொடுத்துட்டு தான் இந்த பால் மருந்தை வந்து நான் கொடுத்துட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு டைம் செட் ஆகல. பையன் என் கண்ணு முன்னால அந்த பாலை குடிக்கணுன்றதுக்காக தான் நான் காலையிலேயே கொடுத்துட்டேங்க. ஒரு 2 மணி நேரம் கழிச்சு லிவர் மருந்தை பெரிய பையன்கிட்ட கொடுக்க சொல்லியிருக்கேங்க. மதியத்துக்கு மஷ்ரூம் சாதம் வந்து செஞ்சு வச்சுட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, மஷ்ரூம் எல்லாம் வந்து கருப்பு கருப்பா அந்த தண்டு பகுதி இருக்குங்க. இதை யூஸ் பண்ணலாமான்னு தெரியல. மேல வந்து இந்த மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கு. ஆனா உள்ள வந்து அந்த தண்டுகள்லாம் காஞ்சிருக்கு. எதெல்லாம் கருப்பா இருக்கோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா கிளீனா இருக்கிற பக்கங்கள் எல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த சாதத்தை வந்து நான் பிள்ளைங்களுக்கு நான் எப்பவுமே சூடா வந்து நான் வீட்டுல இருக்கிறப்ப செஞ்சு கொடுப்பேன். ஆனா இன்னைக்கு அவங்க சாப்பிட்றதை என்னால பார்க்க முடியாது. பாருங்க, இதெல்லாம் அது கழிவுங்க. இவ்வளவு கழிவு வந்திருக்கு.
நல்லதை வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. வெங்காயம் மட்டும் நல்ல பொடி பொடியாக ஒரே ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். 4 4 தக்காளி சின்ன தக்காளி இருந்ததுங்க. அந்த 4 தக்காளியும் போட்டுக்கிட்டேன். அப்போ தான் கொஞ்சமாவது டேஸ்ட் கிடைக்கும் அப்படின்றதுக்காக. ஏன்னா ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருந்தது தக்காளி. அவ்வளோதான், தக்காளி காலி ஆயிடுச்சு, வாங்கணும். இப்போ பாருங்க, பூண்டும் இஞ்சியும் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. இந்த தக்காளியை நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதோட வந்து அந்த பூண்டு இஞ்சி அதையும் சேர்த்து நான் மிக்சியில் போட்டு அரைக்க போறேங்க. கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா கழுவிட்டு அதையும் அந்த மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சிக்கிறேங்க. போன மாதம் வாங்கிட்டு வந்த நல்லெண்ணெயில கொஞ்சம் தான் மிச்சம் இருக்கு. நான் இன்னும் கடலெண்ணெய் யூஸே பண்ணலைங்க. ஒரு மாசத்துக்கு நான் வந்து இந்த எண்ணெயை இவ்வளோ வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக மசால் பொடி அரைக்கிறப்ப சீரகம், மிளகு, சோம்பு இது மூணையும் வந்து பொடி பண்ணி வச்சிருந்தேன் பார்த்தீங்களா? அதை தான் வந்து நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி சமையல்களில் யூஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. அதுதான் இது. இதுக்கப்புறம் நான் எப்பவும் போடுற மஞ்சத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டு நல்லா வந்து இதை வேக வச்சுக்கிறேன். அரிசியை கழுவிட்டு அந்த தண்ணியை எடுத்து செடிக்கு வழக்கம் போல ஊற்றிக்கிறேங்க. இதெல்லாம் தண்ணியோட அளவு எல்லாமே பார்த்து விசில் வச்சு நான் குக்கரில் மூடி வச்சுட்டேங்க. இதுதாங்க இன்னைக்கு நான் வந்து சாதம் செஞ்ச மெத்தடு. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல, கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு வந்து டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு நான் எடுத்து வச்சுட்டேன். பிள்ளைங்களுக்கு மூடி வச்சுட்டு நான் போகிறேங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு 3 வேளைக்கும் வெரைட்டி வெரைட்டியாக ஃபுட்டு வந்து நான் செஞ்சு கொடுத்துருக்கேங்க. ஆனால் இது எல்லாமே காலையில் அவசர அவசரமாக செய்கிறதோட வீடியோவும் எடுத்து பண்ணது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. பப்பாளி பழத்தை நல்லா பீஸ் போட்டு அதை வந்து 2 பேருக்கும் வந்து ஆளுக்கு பாதி பாதி சாப்பிட்டுக்கங்கன்னு சொல்லி அதையும் மூடி வச்சுட்டு போகிறேங்க. இப்போ வந்துட்டு தண்ணி வந்து சுட வைக்க போகிறேன். பையனுக்கு சூடு தண்ணி வந்து காலியாயிருச்சு, அதையும் வந்து கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. அப்போ ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சிட்டோம்னா அவன் தேவைப்படுறப்ப குடிச்சுப்பான். பாசி பருப்பும் கருப்பு உளுந்தும் வாங்கிட்டு வந்தேன். கருப்பு உளுந்து எலும்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனால இதை கஞ்சி வச்சு கொடுக்க போறேங்க. ஒரே மெத்தட்ல இல்லாமல் புது புது மெத்தட்ல வந்து பிள்ளைக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இதை பண்ணேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே என் பட்ஜெட்டுக்குள்ள வர மாதிரியும் பண்ணேன். பாருங்க, இதை நல்லா கழுவிக்கிறேங்க. உளுந்தை வந்து கழுவிட்டு என்னம்மா பண்ண போற, ஊற வைக்க போறியா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்லை, கழுவிட்டு திருப்பி வந்து அதை கடாயில் போட்டு வறுக்க போறேங்க. அப்பதான் வந்து நம்ம மேலே இருக்கிற அழுக்கையும் எடுத்த மாதிரி ஆகும். ஆனால் நம்ம வறுக்கிற மெத்தட்ல தானே பண்றோம், அதனால வறுக்கிறதுக்கு தண்ணியில போட்டு கழுவலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. பாருங்க, அந்த ஈரம் இருக்கு பாருங்க. இப்போ அது எல்லாமே எவ்வளோ அழகா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. இதை ரொம்ப டீப்பாக வந்து வறுக்கலைங்க, ஓரளவுக்கு வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டேங்க. இதை எடுத்து நான் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி நான் வந்து அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி அதை வந்து இன்னொரு தடவை வந்து அரைச்சிக்கிறேங்க. அப்போதான் வந்து கூழ் மாதிரி நமக்கு வந்து கிடைக்கும். நல்லா நைஸாகவும் அரைஞ்சிருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக அரைஞ்சிருக்குன்னு. இப்போ தண்ணி வந்து நான் கொதிச்சிட்டு இருக்கிற நேரம் என்னோட லஞ்ச் பேக்கை வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. வழக்கம் போல் எப்பவும் வைக்கிற மாதிரி தான் 2 பாட்டில், அதுக்கப்புறம் ஒரு டிஃபன் பாக்ஸ், அது அவ்வளோதான் வச்சிருக்கேன். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு, அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டேன். எப்பவும் காய்ச்சுற மாதிரி கஞ்சியை வந்து நல்லா காய்ச்சிக்கிறேங்க. இதை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை நல்லா மூடி வச்சுட்டு நான் போயிடுவேன். நைட்டுக்கு வந்து கொஞ்சம் பயம், இது வந்து ஏதாவது கெட்டு போயிருமோ அப்படின்ற பயம்லாம் இருக்குது. ஆனாலும் இது நல்லா தான் இருந்தது, ஒன்றும் ஆகலை.
வேலைக்கு கிளம்பிட்டேங்க. எல்லாத்தையும் பையன்கிட்ட சொல்லிட்டு, எக்ஸாம் இருக்கிறதுனால நான் எந்த வேலையும் வீட்டில் செஞ்சிடாத, நீ நல்லா படி அப்படின்னு சொல்லிட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்தேன், இவ்வளோ பாத்திரங்கள் இருக்கு. இப்போ இந்த பாத்திரத்தெல்லாம் நான் வந்து கழுவ போறேங்க. எனக்காக நைட்டு சாப்பாடு கஞ்சி வந்து மிச்சம் வச்சிருக்காங்க. இந்த கஞ்சியை நான் வந்து குடிச்சிக்க போறேங்க. நான் வந்து என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத நீங்க பாருங்க. பீட்ரூட் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழமும் நெல்லிக்காயும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுல வந்து சாதம் வந்து செஞ்சுக்கலாம். நாளைக்கு சமையல் இதை வச்சு தாங்க நான் பண்ண போறேன். நாளைக்கு சூப்பரா சமைச்சிட்டு நான் வீடியோ உங்களுக்கு நான் காட்டுறேன். என்னோட டிஃபன் பாக்ஸையும் சிங்க்ல போட்டுட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற வைக்கிறேங்க. அப்பதான் பாத்திரம் கழுவுறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நாளைக்கு இருந்து எனக்கு இன்னொரு சிக்கலும் இருக்குங்க. இப்போ பையனுக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அவன் ஸ்கூலுக்கு போயிடுவான். சின்ன பையன் மட்டும் வீட்டில் இருக்கணும். அதை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. இன்றைக்கே எனக்கு வந்து வேலைக்கு போயிருந்தப்போ ரொம்ப அதை நினச்சி டென்ஷன் ஆகிட்டே இருந்தேன். ஏன்னா வந்துட்டு இனிமே வந்து மருந்து மாத்திரை அதெல்லாம் கொடுக்கறதுக்கு டைம் வந்து பார்க்கணும். பெரிய பையனும் போயிருப்பான். அப்போ அவன் தனியாக வேற வீட்டில் இருப்பான். அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா யார்கிட்ட சொல்லுவான்? எனக்கு வச்சிருந்த கஞ்சியெல்லாம் நான் குடிச்சிட்டேங்க. சுடுதண்ணி காய்ச்சினதெல்லாம் பையன் வந்து குடிச்சிட்டாங்க. நான் இதுக்கப்புறம் நாளைக்கு காலைல தான் சுடுதண்ணி வைக்க போகிறேன். இப்போ நான் பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டேன். இப்போ சிங்கை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேங்க. எனக்கு ரொம்ப பக்காவாக வந்து பல பலன்னு வந்து க்ளீன் பண்ண முடியல. என் கையால் எந்த அளவுக்கு வந்து வலி இல்லாமல் செய்ய முடியுதோ அந்த அளவுக்கு மட்டும் செய்கிறேங்க. சின்ன பையனை ஸ்கூலுக்கு அனுப்பலான்னு கூட யோசித்தேன். ஆனால் அவன் வலியோட வந்து அங்கே உட்காந்துட்டு இருப்பான். அதை வந்து சொல்லவும் முடியாமல் இருப்பான். நான் வந்து நைட்டு வேற வருவேன். அதனால ரொம்பவே கஷ்டப்படுவான். நாளைக்கே எப்படி நான் அவன் இருக்க போறான்றது எங்களுக்கு தெரியல. ஆனால் பெரிய பையன் எக்ஸாம் முடிச்ச உடனே வேகமாக வந்துடுவான். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் அவனை பார்த்துப்பாங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து சிங்க்கு க்ளீன் பண்ணிட்டேன். பாத்திரத்தெல்லாம் பாருங்க விளக்கி வச்சுட்டேன். வீட்டை வந்து பெருக்கி நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கிறேங்க. வெளியில பிள்ளைங்க வந்து போகவே இல்லைனாலும் வீட்டுக்குள்ள வந்து தூசி வந்து வந்துருதுங்க. காத்துல வருதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வீட்டை வந்து நல்லா பெருக்கி தொடச்சிக்கிட்டேன். இப்போ வாஷிங் மிஷின்ல துணியெல்லாம் எடுத்து வச்சிடுறேன். அப்பதான் நாளைக்கு காலைல வாஷிங் மிஷின் போட்டுட்டு துணியை காய போட்டுட்டு போறதுக்கு வசதியா இருக்குங்க. இந்த மாதிரி நைட்டு வந்து நம்ம எல்லா வேலைகளையும் கொஞ்சம் முடிச்சு வச்சுட்டோம்னா காலையில கொஞ்சம் ஈஸியா இருக்கும். என்னோட சார்ஜர் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த பின்னு வந்து ரொம்ப மோசமா டேமேஜ் ஆயிருக்குங்க. அதை வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணணுன்றதுக்காக நம்ம காயத்துக்கெல்லாம் போடுவோம்ல, அந்த டேபை எடுத்து இதுல வந்து நல்லா சுத்தி அதுக்கப்புறம் அதை சரி பண்ணிக்கிட்டேங்க. பெரிய பையன் படிக்கிறான், சின்ன பையன் தூங்கிட்டு இருக்கான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.